எப்போ வேணாலும் வருகை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருகையில் நான் போகணும், நான் எடுத்துக்கொள்ளப்படணும், கைவிடப்பட்ட கூட்டத்தில் நான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உங்கள் எண்ணமாக இருக்கணும். அப்படி நீங்கள் விரும்புனீங்கன்னா மிக முக்கியமாக ஏழு காரியங்கள் இருக்கு. அதில் ஒரு மூணு காரியத்தை மாத்திரம் இப்போ நான் சொல்கிறேன். மிக முக்கியமாக முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்கள் கண்டிப்பாய் பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற ஒரு நிச்சயம் இருக்கணும். இல்லை, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், நான்லாம் தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்டின், மூணு தலைமுறை கிறிஸ்டின், நாலு தலைமுறை கிறிஸ்டின், நூற்றம்பது வருஷமா நாங்கள்லாம் கிறிஸ்டின், நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா கூட இருங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? உங்க பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கா? பாவம் மன்னிக்கப்பட்டதுக்கான நிச்சயம் உங்களுக்கு இருக்கா? பாவம் மன்னிக்கப்பட்டதுக்கான நிச்சயம் இருந்தா உங்களுக்குள்ளே ரட்சிப்பின் சந்தோஷம்னு ஒன்று இருக்கும். அதான் அதற்கான அடையாளம். ஒருவேளை நீங்க அப்படி ஒரு அனுபவம் இல்லைன்னா உங்கள் பாவங்களை தேவனிடத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுங்க. பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு இரக்கம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரட்சிப்பு எப்படி வரும் தெரியுமா? இருதயத்திலே விசுவாசித்து வாயிலே அறிக்கை பண்ணா ரட்சிப்பு வரும். இயேசுவை மெய்யான தேவன் என்றும், அவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்படுகிறோம் என்றும், அவருடைய ரத்தம் என் பாவத்தை மன்னிக்கிறது என்றும், அவர் எனக்காக சிலுவையில் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார், மீண்டும் இயேசு வருவார் என்பதை நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்க அப்படி இருந்தீங்கன்னா, ஒருவேளை பின்மாற்றத்தின் அனுபவத்தில் இருந்தாலும் உங்களை ஒப்பு கொடுங்க. மீண்டும் மீண்டும் ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுங்க. ராஜா வருகிற காலம் சமீபமாயிற்று. ரெண்டாவது மிக முக்கியமானது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். நான் குழந்தையிலேயே கொடுத்துட்டாங்க, சின்ன வயசுல கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்கன்னு தெரியாது, நான் எடுத்தனா எடுக்கலையான்னு தெரியல, எங்க அப்பா அம்மா சொன்னாங்க, அது ஞானஸ்நானம் இல்லை. எது ஞானஸ்நானம்? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். எது விசுவாசம்? இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லணும். அதுக்கு பேர் தான் விசுவாசம். இப்போ தண்ணியில மூழ்கி எடுத்தீங்களான்னு பாருங்க. ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுது, தண்ணியில மூழ்கி தான் எடுக்கணும்னு சொல்லுது. அதுக்கு பேரு பேப்டிசம், பேப்டிசோன்னு சொல்லுவாங்க கிரீக்ல. அப்படின்னா தண்ணீரில் மூழ்குதல்னு அர்த்தம். தண்ணியில மூழ்கி எடுத்தாதான் ஞானஸ்நானம். ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். ஞானம் எப்போ வரும்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு எப்போ பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்ப ஞானஸ்நானம் எப்போ எடுக்கணும்? கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகி பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல். இந்த ஞானஸ்நானத்தை நீங்க எடுத்திருக்கிறீங்களா? இதுதான் ஞானஸ்நானம். மற்ற எதுவுமே ஞானஸ்நானம் கிடையாது. ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, ஒரே ஞானஸ்நானம் தானே, நாங்க ஏற்கனவே குழந்தையில எடுத்தோமே. குழந்தையில எடுத்ததுக்கு பேரு ஞானஸ்நானமே கிடையாது. அது அப்படி உங்க பேர் வச்சுக்கிட்டாங்க. ஸ்நானம்னாலே என்ன? குளிக்கிறதுன்னு அர்த்தம்.
நல்ல தண்ணியில மூழ்கிட்டு வெளியே வந்தாதான் குளிக்கிறது. சும்மா தலையில தண்ணி தெளிக்கிறதுக்கு பேர்ல ஞானஸ்நானம் கிடையாது. ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுங்கள். தேவன் வருகிற காலம் சமீபமாயிற்று, இனி காலம் செல்லாது. மூன்றாவது மிக முக்கியமானது, ஒரு ஆவிக்குரிய ஐக்கியத்தில் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். ஒரு சிலர் சொல்றாங்க பரிசுத்தாவின் அபிஷேகம்லாம் கிடையாதுங்கிறாங்க. பரிசுத்தாவின் அபிஷேகம் உண்டு. ஒருவேளை பெறாதவங்க சொல்றாங்களா அல்லது மறுதளிச்சவங்க சொல்றாங்களான்னு தெரியாது. பெற்ற நாங்கள் சொல்லுகிறோம், பரிசுத்த ஆவியானவர் உண்டு. அவர்தான் சபையின் மூத்த போதகராக இருக்கிறார். அவர்தான் சபையை நடத்துகிறவராக இருக்கிறார். அவர்தான் சபையை கொண்டு போய் மணவாளன் கையில ஒப்படைக்கிறவராக இருக்கிறார். சகல சத்தியத்துக்குள்ள நடத்துகிறவர் ஆவியானவர் தான். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த மூன்றும் அடிப்படை, மஸ்ட். இது வருகையில போறதுக்கான அடிப்படையான காரியங்கள்.